வாங்க, இன்னைக்கு நம்ம வரலாற்றின் ஒரு சுவாரஸ்யமான புதிரை விடுவிக்க போறோம். பல வருஷமா கண்டுக்காம விட்ட இலங்கை தீவு மேல British பேரரசுக்கு திடீர்னு ஏன் இவ்ளோ ஆர்வம் வந்தது? வாங்க, இந்த சுவாரஸ்யமான கதைய விரிவாக பார்க்கலாம். இந்த ஒரு கேள்விதான், இதுதான் எல்லாத்துக்கும் ஆரம்பம். ஒரு காலத்துல பிரிட்டிஷாரால ஒரு பொருட்டாவே மதிக்கப்படாத ஒரு தீவு எப்படி அவங்களோட முக்கியமான இலக்குகள்ல ஒன்னா மாறுச்சு? வாங்க, இந்த மர்மம் முடிச்ச நாம ஒன்னா சேர்ந்து அவிழ்க்கலாம். சரி, இந்த கதையை நாம ஆரம்பத்திலிருந்தே பார்க்கலாம். அதாவது பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகள்ல நிலைமை எப்படி இருந்துச்சு? பாருங்க, British கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பிச்சப்போ அவங்களோட முழு கவனமும் இந்தியாலையும் தென்கிழக்கு ஆசியாவிலையும் தான் இருந்துச்சு. இலங்கையா அவங்க கண்ணுக்கே தெரியல. ஆனா அதே சமயம் இங்க இலங்கையில யார் இருந்தா? முதல்ல போர்ச்சுகீசியர்கள், அப்புறம் டச்சுக்காரர்கள். அவங்க கடற்கரையெல்லாம் நல்லா புடிச்சு வச்சிருந்தாங்க. ஆனா பிரிட்டிஷாருக்கு அதுல அப்போ பெருசா எந்த அக்கறையும் இல்ல. ஆமாங்க, பிரிட்டிஷை பொறுத்த வரைக்கும் இந்தியா தான் மெயின் கோல், ஒரு பெரிய புதையல். அதோட ஒப்பிடும்போது இலங்கை அது ஒரு சைட் ஷோ மாதிரி தான். ஆனா இந்த எண்ணம் ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. அப்போ திடீர்னு என்னதான் ஆச்சு? எது அவங்க மனச மாத்துச்சு? ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அது இலங்கையில இல்ல, அவங்களோட பரம எதிரியால. அப்போ அதாவது பதினெட்டாம் நூற்றாண்டுல இந்திய பெருங்கடல்ல பிரிட்டிஷுக்கும் பிரெஞ்சுக்கும் பயங்கரமான போட்டி. இந்தியாவை யார் கையில வச்சுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய செஸ் கேம் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதுல ஒவ்வொரு நகரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த செஸ் போர்டுல இருந்த ஒரு முக்கியமான ராஜா இல்லனா ராணின்னே சொல்லலாம், அதுதான் திருகோணமலை துறைமுகம். இது ஏதோ சாதாரண துறைமுகம் இல்ல, இயற்கையாவே அமைஞ்ச ஒரு அற்புதம். ஏன் இது இவ்ளோ முக்கியம்னு கேக்குறீங்களா? அதோட லொகேஷன் பாருங்க. வங்காள விரிகுடாவையே அப்படியே கண்ணுல பாக்குற மாதிரி. இந்தியாவோட கிழக்கு கடற்கரைக்கு போற எல்லா கப்பலையும் கட்டுப்படுத்தலாம். அது மட்டும் இல்ல, பயங்கரமான புயல் மழை வர்ற பருவமழை காலத்துல போர்க்கப்பல்கள்லாம் பத்திரமா ஒதுங்கி நிக்கிறதுக்கு இதுதான் சரியான இடம். பழுதான கப்பல்களை சரி செய்யவும் இது ஒரு பெஸ்ட் ஸ்பாட். அதனால தான் பிரிட்டிஷுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுதே. ஒருவேளை திருகோணமலை பிரெஞ்சுக்காரங்க கைக்கு போயிடுச்சுன்னா இந்தியால நாம கட்டின சாம்ராஜ்யமே ஆட்டம் கண்டுடும். இது அவங்களுக்கு ஒரு பெரிய பயமா இருந்துச்சு. சரி, இது வியூகம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா கதை இத்தோட முடியல. இதுல இன்னொரு முக்கியமான பக்கமும் இருக்கு. அதுதான் பணம், லாபம். ஒரு பக்கம் பிரான்ஸோட சண்டை போட்டுட்டு இருந்தாலும் இன்னொரு கண்ணு எப்பவும் டச்சுக்காரங்க மேலதான். ஏன்னா அவங்க இலங்கையில இருந்து சும்மா பணத்தை அள்ளிக்கிட்டு இருந்தாங்க. இத பிரிட்டிஷார் பொறாமையோட பார்த்துட்டு இருந்தாங்க. இலங்கை அப்போ ஒரு புதையல் தீவு மாதிரி. உலகத்திலே மிகச்சிறந்த இலவங்கப்பட்ட மிளகு, கிராம்பு, முத்து, விலை மதிக்க முடியாத ரத்னக்கற்கள், யானை தந்தம்னு ஐரோப்பிய மார்க்கெட்ல கொள்ளை லாபம் தரக்கூடிய எல்லா பொருளும் அங்க இருந்துச்சு. குறிப்பா சொல்லணும்னா இலவங்கப்பட்ட, அது அந்த காலத்தோட தங்க மாதிரி. ஐரோப்பால அதுக்கு பயங்கர டிமாண்டு. அந்த வியாபாரத்தை மொத்தமா கையில வச்சிருந்த டச்சுக்காரங்கள பார்த்து பிரிட்டிஷாருக்கு நாக்குல எச்சில் ஊறுச்சு. ஓகே, இப்போ நோக்கம் தெளிவாயிடுச்சு. ஒன்னு ராணுவ முக்கியத்துவம், ரெண்டு பொருளாதார லாபம். இந்த ரெண்டுக்காகவும் பிரிட்டிஷார் என்ன திட்டம் போட்டாங்கன்னு பார்க்கலாமா?
அவங்களோட பிளான் ரொம்பவே ஸ்மார்ட். கடற்கரையில இருக்கிற டச்சுக்காரங்கள நேருக்கு நேரா மோதுறதுக்கு பதிலா தீவுக்கு உள்ள மலையில வலுவா இருந்த கண்டி ராஜ்யத்தோட ஒரு டீல் போடலாம்னு நினைச்சாங்க. அவங்கள வச்சே டச்சுக்காரங்கள விரட்டிடலான்னு ஒரு கணக்கு போட்டாங்க. ஆனா இது அவங்க நினைச்ச அளவுக்கு ஈஸியா நடக்கல. பல தடவை முயற்சி செஞ்சாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டுல ஜான் பைபர்ஸ்னு ஒருத்தர் அனுப்புனாங்க, ஃபெயிலியர். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டுல ஹியூ பாய்டு போனாரு, அதுவும் ஃபெயிலியர். ரெண்டு பேருமே வெறும் வியாபார உரிமைக்காக தான் போனாங்க. ஆனா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ராபர்ட் ஆண்ட்ரியூஸ் ராணுவ உதவி கேட்க போனப்போ கதை மொத்தமா மாறுச்சு.
ஏன் அந்த முத ரெண்டு தடவையும் தோத்துச்சு? அங்கதான் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
பாருங்க, பிரிட்டிஷார் முதல்ல கேட்டது வெறும் ட்ரேடிங் ரைட்ஸ். எங்களுக்கும் கொஞ்சம் வியாபாரம் பண்ண இடம் கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆனா கண்டி மன்னரோட தேவையே வேற. அவருக்கு டச்சுக்காரங்கள முழுசா விரட்ட ஒரு பெரிய ராணுவ உதவி தேவைப்பட்டுச்சு. பிரிட்டிஷார் அதுக்கு தயாரா இல்லாததால அந்த டீல் ஒர்க் அவுட் ஆகவே இல்ல.
ஆனா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பிரிட்டிஷாரே திருகோணமலையை கைப்பற்றினாங்க. இப்போ நிலைமை வேற. ஆட்டம் பிரிட்டிஷார் பக்கம் திரும்புது. இது ஒரு புது ஒப்பந்தத்துக்கு வழிவகுக்குது. ஆனா அது ரொம்பவே வீக்கான ஒரு ஒப்பந்தம்.
அப்போ ராபர்ட் ஆண்ட்ரூஸோட மிஷன் சக்சஸ் ஆயிடுச்சு. அதனால பிரிட்டிஷாரும் கண்டி ராஜ்யமும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்களா? சான்ஸே இல்ல. அது மேலோட்டமா பார்த்தா கூட்டணி. ஆனா உள்ளுக்குள்ள ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு துளி கூட நம்பிக்கை இல்ல. அது ஒரு அவநம்பிக்கை மேல கட்டின கோட்டை.
பிரிட்டிஷோட உண்மையான பிளான் என்ன தெரியுமா? முதல்ல கண்டி மன்னரோட உதவியை வச்சு டச்சுக்காரங்களை காலி பண்ணணும். ரெண்டாவது, ஜெயிக்கிற இடங்களை கண்டி மன்னருக்கு கொடுக்கவே கூடாது. மூணாவது, கடற்கரை முழுசையும் தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். அவங்க மனசுல ஒரு நீண்ட கால நட்புக்கான இடமே இல்ல.
கடைசியில பிரிட்டிஷார் போட்ட கணக்கு தப்பல்ல. அவங்க ஆசைப்பட்ட ரெண்டுமே கிடைச்சுது. இந்தியாவுக்கு பாதுகாப்பு கொடுக்க திருகோணமலை, அப்புறம் இலங்கையோட அளவற்ற செல்வத்தை கட்டுப்படுத்த மொத்த கடற்கரையும். சரி, இப்ப டச்சுக்காரங்க வெளிய போயாச்சு. கண்டி மன்னர் ஒரு கூட்டாளிங்கிற பேர்ல ஓரமா இருக்காரு. பிரிட்டிஷோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்க வெறும் கடற்கரையோட நிப்பாங்களா, இல்ல முழு தீவையும் குறி வைப்பாங்களா? இதுதான் அடுத்த பெரிய கேள்வி.